ஒவ்வொரு மனுஷனும் தன் சொந்த காலில் நிற்கணும், ஏதோ ஒரு வகையில் ஏர்ன் பண்ணினா தான் இந்த சொசைட்டியில் வாழ முடியும். அதை நோக்கா கொண்டு எனக்கு வேலை செய்கிறது என்னோட நோய் நிலை காரணமாக சரியான ஒரு சவாலை சந்திச்சு நான் இந்த நிமிஷம் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஆள் தான். அதனாடி எனக்கு அந்த நிறுவனங்களில் வேலை செய்கிறது நிறைய நிறைய காரணங்கள், என்ற கிளினிக் போகிறது எல்லா இஷ்யூவும் சேர்ந்து நானாகவே வேலையை ரிசைன் பண்ணிட்டு தான் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு எனக்கு வேலையும் வேணும், அதே நேரம் என் உடலையும் கவனிக்கணும்னு சொன்னால் நான் ஓனாக பிஸ்னஸ் செய்கிறத தவிர எனக்கு வேறு ஆப்ஷன் இருக்கே இல்லை. லக்ஸரி லைஃப் இல்லை என்றாலும் பீஸ்ஃபுல்லான லைஃப் எங்களுக்கு வேணுமென்றதுக்காண்டியும் அம்மாண்ட தொழிலை நான் பழகி கொள்ளுவோம், அதுக்குரிய பயிற்சி காலங்களை எடுத்துக்கொள்ளுவோம் என்றதை எடுத்து தான் நான் இந்த தொழிலை கையில் எடுத்தேன். நான்
எமது சமூக பரப்பில் குடும்பம் பிள்ளைகள் என்று இருந்து விடாமல் குடும்பத்தின் பொருளாதாரத்தை முன்னேற்ற தானும் பாடுபடும் பெண்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெறுமனே கணவரின் வருமானத்தை மட்டும் நம்பி இருக்காமல் தங்களால் இயன்ற தொழில் முயற்சிகளை எக்கச்சக்கமான பெண்கள் செய்து வருகிறார்கள். அவ்வாறாக இரண்டாயிரமாம் ஆண்டு காலப்பகுதியில் தனது அம்மாவினால் சிறியளவில் ஆரம்பிக்கப்பட்ட மதி மிக்சர் எனும் பெயரிலான தொழில் முயற்சியை இன்றைக்கு வடக்கு மாகாணம் முழுவதும் வாடிக்கையாளர்களை கொண்ட உற்பத்தியாக மாற்றியிருக்கிறார் மேனகா.
என்னோட பேர் ஜெனிஃபர் மேனகா. என்னோட உற்பத்திகள் மிக்சர் சார் உற்பத்திகள், மிக்சர், மரவள்ளி, பகோடா, தட்டவடை, உள்ளி முறுக்கு, பூந்திலட்டு போன்ற உற்பத்திகளை நான் செய்து வாரேன். இது அம்மா தொடங்கின ஒரு நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுல இருந்து அவ இதை நடத்தி கொண்டு வாரா. இப்போதான் நாங்கள் கொஞ்சம் வெளியில வளர்ந்து வாரோம். என்னோட உற்பத்திகள் கூடுமான அளவு முல்லைத்தீவு மாவட்டத்தில் தான் விற்பனை செய்யப்படுகிறது. இப்போ இப்போ வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி போன்ற இடங்களுக்கு நகர்த்தி கொண்டு வாரேன். முதல் முதல் எங்களோட அம்மா தொடங்கினது அரிசிமா தூளுகள் போன்ற உற்பத்திகளை தான் அவ செய்தவா. ஒரு முயற்சி மாதிரி தான் இந்த முறுக்கு அதுகள் போன்ற வகைகளை செய்ய வழிகிட்டு அவ மிக்சரை உற்பத்தி செய்ய வழிகிட்டவா. அவ ஒரு தனித்துவமாக செய்ததுல நிறைய பேர் அதை விருப்பப்பட்டு வேண்ட தொடங்கினதுல இருந்து அவ தொடர்ந்தே செய்ய வழிகிட்டு தான் உருவாக்கப்பட்டது. வாழ்வாதாரத்துக்காண்டி ஒரு தொடங்கப்பட்ட இந்த மிக்சர் உற்பத்தியானது இன்றைக்கு சுயதொழில் முயற்சியா ஒரு நாலு பேருக்கு வேலை தொடங்குற அளவுக்கு அவ வந்திருக்கிறா. எங்களுக்கு ஒரு தொழில் முயற்சிக்குரிய வாய்ப்பான இடமா முல்லைத்தீவு மாவட்டம் காணப்பட்டது. அதன் அடிப்படையில் அம்மா இங்க தொடர்ந்து எங்களோட வியாபாரம் வெளியில கொண்டு வரப்பட்டது. அந்த முயற்சிகள் பல நிறுவனங்களுக்கு கூடாவும் அரச தொழில் நிறுவனங்களுக்கு கூடாவும் வலுப்படுத்தப்பட்டு அம்மாண்ட கையிலிருந்து நான் இந்த நிறுவனத்தை எனக்கு மாற்றிக்க அதுக்குரிய அனுபவம், அதுக்குரிய தகமை, இந்த தொழில் ஸ்தாபனத்தை அவ எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு கொண்டு வந்தாங்களோ அதை நான் தொடர்ந்து ஒரு நூறு வீதம் ஒரு தரமான ஒரு நிறுவனமாக நடத்துறதுக்குரிய பயிற்சி காலத்தையும் அதுக்குரிய அனுபவத்தையும் நான் இப்போ பெற்றுக்கொண்டிருக்கிறேன். என்ற நிறுவனம் பிஆரோட மட்டும் பதிவு செய்து ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ நான் உணவு தர சான்றிதழ், கலர் கோட், பார்கோட் மற்றது என்விரான்மெண்டல் ரிப்போர்ட் போன்ற தரச்சான்றிதழ்களை நான் இப்போ பெற்றுக்கொண்டுட்டேன். இனி வர்ற காலங்களில் ஜிஎம்பியை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதுக்கான ஏற்பாடுகளை நான் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தரத்தில் முதல் தரமாயும் கொண்டு வரணுமென்றது தான் என்னோட நோக்கமாக இருக்குது. கூடுமான அளவு இப்பயே என்ன மதி மிக்சர் இண்டஸ்ட்ரின்றது ஒரு தரத்தை உண்டாக்கி இருக்குது. அதை நான் தொடர்ந்து உரிய ஆவணங்களையும் நான் பலப்படுத்தி கொண்டு அதை தொடர்ந்து நான் கொண்டு செல்ல வேண்டும் என்று விருப்பப்படுறேன்.
வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் வடமாகாணத்தில் காணப்படும் ஊக்கமுடைய தொழில் முயற்சியாளர்களை இனங்கண்டு அவர்களுக்கான பல்வேறு உதவிகளை வழங்கி வருகிறது. தங்கள் தங்கள் முயற்சியாண்மையில் அவர்கள் வெற்றி பெற அவர்களுக்கு இது பெரும் உதவியாக அமைகிறது.
நாங்கள் எங்களோட தொழில் முயற்சியை ஐடிபி தான் இந்த அளவு தூரம் வெளியில் கொண்டு வந்தது. மதி மிக்சர்ன்றதுக்கு இன்ன இன்ன தேவை, இன்ன இன்ன தகுதி இருக்குது, நீங்கள் இன்னும் தரப்படுத்தி வெளியில் வாங்கோன்னு சொல்லி கால் பதிக்க வைக்கிறதுக்கு பெருமளவு போராடினவர்களும் எனக்காக உதவியவர்களும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றி. கச்சேரியில் இருக்கிற விதாதா சிறுகை தொழில் பிரிவு மற்றது இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட் போன்ற உத்தியோகத்தர்களும் இப்போ ஒரு மூன்று நாலு வருடங்களாக தொடர்ந்து என்ன கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அவையே தான் எனக்கு இந்த சர்டிஃபிகேஷன் எல்லாம் வேணுமென்ற வரைக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், அதை எப்படி எடுக்க வேணுமென்றதை வரைக்கும் கைட் பண்ணி என்ன இன்றைக்கு இந்த நிலைமை கொண்டவே. இது வரைக்கும் மதி மிக்சர் இண்டஸ்ட்ரிக்கு எந்த நிறுவனங்களும் உதவி செய்யப்படாவிட்டாலும் கூட எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போராடி இந்த அளவு தூரம் வந்திருக்கிறோம். நிறைய நிறுவனங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தா என்னால் இன்னும் முடிஞ்ச அளவுக்கு நான் நினைச்சதை விட அச்சீவ் பண்ணியிருக்கலாம். இந்த காணி எடுத்ததாகட்டும் சரி, இந்த பில்டிங் போட்டதாகட்டும் சரி, எல்லாமே நான் லோனில் தான் ரன் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு ஆள். அதை நான் பெருமையாக சொல்கிறேன். ஏனெண்டா என்னையும் என்னோட தொழிலையும் நம்பி அவங்க லோன் தந்து இந்த அளவு தூரம் நான் வளர்ந்ததுக்கு அந்த லோன் தான் எனக்கு காரணம்.
இவர்கள் உற்பத்தி பொருளின் விலை அதிகமாக இருந்தாலும் அதன் தரம் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதாலேயே சந்தையில் இவர்களால் நிலைத்து நிற்க முடியுமாக உள்ளது.
பிராண்டட் கம்பெனிகளோட எங்களோட கம்பெனி போட்டி போடுறதுக்கு என்னால் முடியலை. அவே பிராண்டட் நீங்கள் இப்போ வாரீங்கன்னு சொல்கிற ஒரு இஷ்யூ எனக்கு இருந்து கொண்டே இருக்குது. மார்க்கெட்டிங் பிரச்சனை தான் எனக்கு பெரிய சவாலாக இருக்குது. ஏன்னு சொன்னால் எந்த உற்பத்தியையும் அவங்களோட இதையும் கேட்கல சரியான ஒரு ஒரு ப்ரைஸ் லெஸ்ஸாக தான் கேட்பினோம். எங்களால் அவையோட கம்பெடிஷன் போட முடியலை. அப்போ நான் எனக்கு இருக்கிற கடைகள் ஆர்டர்கள் மட்டும்தான் நான் செய்து கொண்டு வரேன். என்னை நம்பி வென்ற ஒரு ஒன்று ரெண்டு கடை ஓனர்ஸ் தான் எடுக்கினோம். மற்ற கம்பெனியோட ஒப்பிட்டு அவைன்ற ப்ரைஸுக்கு எங்களை கேட்டால் எங்களால் அதை கொடுக்க முடியலை. அது எனக்கு ஒரு பெரிய சவால். எங்களோட அம்மா சொல்லி தந்தது காசு மட்டுமே நோக்கமாக இருக்கக்கூடாது, எங்களுக்கு தரம் தான் முக்கியம். எல்லாமே எங்களோட கைப்பட நாங்கள் வேண்டி உற்பத்தி ஆக்குறது தான் இந்த மதி மிக்சர். அப்போ ஆயிரம் கிலோ சடனாக ஓர்டர் வருதுன்னு சொன்னால் இந்த பொருள் குவாலிட்டி இல்லாமல் தான் போகும். ஏனெண்டா என்னட்ட அந்த அளவுக்கு ரிசோர்ஸ் இல்லை, ஸ்டாக் பண்ணுறதுக்குரிய ஃபண்ட் இல்லை. அப்போ நான் அதுகளுக்காண்டியே நான் அப்படி ஆர்டர்ஸ் வந்தால் கூட நான் அதை ஏற்க மறுக்கிறேன். நான் ஏனென்று சொன்னால் நான் எனக்கு தரம் தான் முக்கியம்ன்றதையும் அதுக்காண்டி தான் என் பொருளை நிறைய கஸ்டமர் இங்கே மட்டும் இல்லை, கொழும்பு, யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா கூட மாவட்டங்களில் இருந்து கோல் பண்ணி முகம் தெரியாத வாடிக்கையாளர்கள் தான் எனக்கு அதிகம் கோல் பண்ணி அவங்க பேங்கில் காசை போடுற ம மதியக்கா அவங்களோட பொருள் எங்களுக்கு பஸ்ஸில் போடுங்க, நாங்கள் எடுக்கிறோம், உங்களோட மிக்சர் தான் வேணும் என்று சொல்கிறது அந்த ஒரு தரத்துக்காண்டித்தான். அந்த அதை நாங்கள் குறைச்சிடக்கூடாது. ஆனால் எந்த மிக்சர் ஒரு கிலோ அறு ஆயிரத்தி அறநூறுரூவா கூடையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு முறை வேண்டுறவங்க அடுத்த முறை கேட்டு விலை கூடினாலும் பரவாயில்லக்கா அவங்களோட பொருளுக்கு அதை தரலாம்னு தான் சொல்லியிருக்கிறேன். அப்பா, அம்மா, அண்ணா, ஹஸ்பண்ட் என்ற அந்த ஒரு உறவு முறை என்னோட தொழிலுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் தரபடியாக எனக்கு பெருசாக ஸ்ட்ரகிள் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. இன்னும் நான் அடைகிறதுக்கு எனக்கு இலக்குகள் இருக்குது. வளங்கள் இல்லாமல் தான் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். இன்னும் எவ்வளவோ தேவைப்பாடுகள் இருந்தாலும் என்ற இலக்கில இருந்து நான் விலக மாட்டேன். அதை நோக்கி நான் பயணப்பட்டு கொண்டே இருப்பேன்.
தனது வியாபாரத்தின் விற்பனையிலும் லாபத்திலும் மட்டும் கவனம் செலுத்தாமல் வாடிக்கையாளர் நலனிலும் அக்கறை காட்டும் இவர் போன்ற முயற்சியாளர்கள் பாராட்டத்தக்கவர்கள்.